இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ அடுத்ததாக ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தினால வந்து இப்போ இப்போ நம்ம ஜானகிக்கு இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே கோவிலுக்கு வந்து இப்போ இப்போ கிளம்பி போயிருக்காரு. ஆனால் வீட்டில் வந்து இப்போ யாருமே இல்லை, நம்ம ஜானகி மட்டும் தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மாசற்று கொடுத்த இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கேட்டுட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து இப்போ இப்போ ஒரு வழி பிறந்துருச்சு, இந்த ஒரு வழியை வச்சு வந்து இப்போ நான் கார்த்திக் கூட ஒன்று சேர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல பயங்கரமாக வந்து இப்போ யோசிச்சு நேராக கார்த்திகோட வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே கார்த்திகை காணோம். நம்ம ஜானகி ஒரு பக்கம் வந்து போயினா இந்த வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும், அதே மாதிரி வந்து போயினா நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அஞ்சலி கிட்ட வந்து போயினா சொல்றாங்க. இது எதிர்பாராம நடக்குதா எதிர்பார்த்து நடக்குதா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா நம்ம ஜானகிக்கே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால இப்போ இந்த அஞ்சலி கிட்ட பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி கிட்ட இது எல்லாத்த பத்தியும் சொல்லி பயங்கரமா வந்து போயினா இந்த அஞ்சலி எங்கிருந்து விரட்டும் போது அதுக்கப்புறம் வந்து போயினா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம ஜானகியோட தலைமலை தலையிலேயே வந்து போயினா இப்போ வந்து ஒரு கட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து போயினா மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். அதுவும் அங்கேயே வந்து போயினா நம்ம ஜானகியும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இந்த அஞ்சலி ஆரம்பத்துலேருந்து வந்து போயினா தப்பு பண்ணிட்டு இருந்தா ஓகே தான். ஆனால் எப்போ வந்து போயினா கார்த்திக் இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதோ அப்போவே கார்த்திகோட காலையும் எல்லாரோட காலையும் கா விழுந்து மன்னிப்பு கேட்டிருந்தா அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரப்போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி என்ன விளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமோ இலக்கியா வந்துட்டு இங்கே அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து இப்போ என்ன பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு வந்து இப்போ என்ன பிரியா கிட்ட இப்போ வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்கா இல்லையா, இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் கார்த்திக், இந்த ஒரு நாள் வந்து இப்போ என்ன எப்போ வரும்னு சொல்லிட்டு அப்படின்றப்ப வந்து சொல்லி இங்கே வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு அவ்வளோ கோவமாக பேசுறதுக்கான காரணம், அஞ்சலி வந்து இப்போ என்ன உண்டு இல்லைன்னு பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அஞ்சலி மேலே செம்ம காண்டில் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ வீட்டில் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கார்த்திக் எனக்கு தான், என்னை தவிர வந்து இப்போ வேற யாராச்சும் வந்து கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களை கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்கும்போது நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இப்போ என் புள்ள வந்து இப்போ என்ன கோவிலுக்கு தான் போயிருக்கான், அதாவது பிரியா அப்படின்ற ஒரு பொண்ணு கூட வந்து இப்போ என்ன அதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக அந்த ஒரு காரணத்தினால வந்து இப்போ என்ன அங்கே போயிருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாமே ஓகே ஆகிடும், பிரியா மட்டும் ஓகே சொல்லிட்டான்னு வையேன், அதுக்கப்புறம் ஜாம் ஜாம் வந்து இப்போ என்ன இந்த ஊரறிய உலகறிய கார்த்திக்கு பிரம்மாண்டமாக வந்து இப்போ என்ன ஒரு கல்யாணத்தை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு அத்தை இங்கே பாருங்க சும்மா இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காதீங்க, என்னைக்கா இருந்தாலும் கார்த்திக் என்னை விட்டுட்டு போக மாட்டாரு, கார்த்திக்கை வந்து இப்போ நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கதறி அழுதுட்டு இருந்தா. கடைசியில் இந்த அஞ்சலியை வந்து இப்போ என்ன அங்கே கோவிலுக்கு வர வச்சதுக்கு காரணமே வந்து இப்போ என்ன அஞ்சலி அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம இலக்கியாவுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்சலி கிட்ட இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லுங்க, அதுக்கப்புறம் அஞ்சலி வந்து இப்போ என்ன கோயிலுக்கு வந்து இங்கே கார்த்திக் வந்து இப்போ என்ன வேற ஒரு ஒரு பொண்ணு கூட வந்து இப்போ என்ன இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படட்டும், அதாவது வருத்தப்படட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம ஜானகி வந்துட்டு ரொம்பவே ரூடாக பேசி இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன டென்ஷன் ஆகி கடைசியில் வந்து இப்போ என்ன ஜானகியோட மண்டையெல்லாம் உடைய ஆரம்பிச்சிருது. இன்னும் வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி பெரிய பெரிய பிரச்சனைகள் தான் வந்து இப்போ என்ன மாட்டிட்டு இருக்கா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.